ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம கஷ்டத்தோட தாங்க முடியாத மனவேதனையோட சாய்கிட்ட சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் அவர் உன்னிப்பாக கேட்டுட்ருக்காரு. அதே நேரத்தில் நம்ம மன ரீதியாக அனுபவிக்கிற வேதனையும் அவர் உணர்ந்துக்கிட்டு இருக்காரு. யாரெல்லாம் ஒரு அளவுக்கு மேலே கஷ்டத்தோடு வாழ்ந்துக்கிட்டு அதே நேரத்தில் பாபா கிட்ட பிரார்த்தனையோடு சேர்ந்து அவரு தான் நம்மளோட கடைசி வாய்ப்பு அப்படின்னு கடைசியாக பாபாவை போய் சரணடைஞ்சிருக்காங்களே, அவங்களோட ஒவ்வொருத்தரோட வேதனையும் பாபா நிச்சயமாக அதை உணர்ந்துக்கிட்டு தான் இருக்கார். அந்த ஒரு உணர்வோடு தான் நம்மளும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பல பேரோட வாழ்க்கை இந்த மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கு. கஷ்டமான சூழ்நிலைகள்லையும் அவங்க கடந்து போவதற்கான அந்த மன தைரியத்தையும் மன ஆறுதலையும் பாபா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் நம்மளோட சாய் வந்து ஒரு வித்தியாசமானவர். எத்தனையோ குருமார்கள்லாம் வந்து இருக்காங்க. ஆன்மீக பாதையில் வந்து எத்தனையோ குருமார்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தோன்றி வழி நடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க. அப்படி நமக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான ஒரு குரு நம்மளோட சாயி. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கடவுளால் வந்து மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக அனுப்பப்படுவாங்க ஒவ்வொரு குருமார்களும். அப்படி இந்த காலகட்டத்தில் இந்த கலியுகத்தில் அவதாரம் எடுத்த நம்மளோட சாயி பல பேருக்கு இன்றைக்கி வந்து இந்த நடைமுறை வாழ்க்கை சம்மந்தமாக நம்ம எல்லாருக்கும் ரொம்ப சிம்பிளாக்கிட்டார். ரொம்ப ஈஸியாக மன தைரியத்தை வந்து கொடுக்குறாரு. ஏன்னா தாங்க முடியாத கஷ்டத்தை வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு சிலரோட கஷ்டத்தெல்லாம் காதால் கேட்கக்கூட முடியல. நம்ம வந்து அந்த இடத்துல நம்மளால நினச்சி கூட பார்க்க முடியல. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வேதனையில் கூட பாபா அவர் போதுங்க, அவரை வச்சு தாங்க என் குடும்பமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒன்றுமே கிடையாது, சின்ன ஒரு நம்பிக்கை அவரோட, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ஒரு அன்பை வந்து உணர்றாங்க, ஒரு தாய் பாசத்தை வந்து உணர்றாங்க, ஒரு அரவணைப்பு. ஏன்னா ஒரு சில பேரோட கஷ்டத்தெல்லாம் வந்து அவ்வளவு வேதனையான ஒரு வாழ்க்கை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையிலையும் அவங்க எல்லாரும் ஒவ்வொரு நாளாக கடந்து போயிட்டு இருக்காங்கன்னா சாயோட அருள் இல்லாமல் நிச்சயமாக அதெல்லாம் நடக்காது. ஏன்னா எப்படி அவங்களுக்குலாம் அவ்வளோ மன தைரியம் வந்து வருதுன்னு தெரியல. அவ்வளோ ஒரு மன தைரியத்தை வந்து கொடுக்குறாரு, எல்லாத்தையும் கடந்து போவதற்கான சக்தியை வந்து கொடுக்குறாரு. ஒவ்வொரு நிமிஷத்தையும் பாபாவோட துணையால் ஒவ்வொரு நிமிஷத்தையும் கடந்து போயிட்டுருக்க எத்தனையோ சாய் சகோதர சகோதரிகள் இன்றைக்கி வந்துருக்காங்க. எல்லாமே நல்லதாக தான் நடக்கும், நம்பிக்கையோடு இருப்போம். ஒவ்வொருத்தரும் வந்து பல மனவேதனைகளை வந்து தாங்கிக்கிட்டு வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்கோம். நம்மளோட மனவேதனையை நம்மளோட சாய் கண்டிப்பாக அதை உணர்ந்துக்கிட்டு இருக்காரு. அதுதான் உண்மை. அந்த உண்மையை வந்து நம்ம நம்புவோம். நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பாரு. நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் சாய் நிச்சயமாக கைவிட்டுற மாட்டார். நம்பிக்கையோடு இருப்போம். பல்வேறு சோதனைகளுக்கு நடுவுலையும் சாய் தான் கதின்னு சரணடைஞ்ச நம்மளை நிச்சயமாக சாய் வந்து கைவிட மாட்டார். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கிற எத்தனையோ பேரோட வாழ்க்கை நம்ம கண்ணு முன்னாடி மாறி இருக்கு. நம்ம வந்து பார்த்துருக்கோம். சாயோட அற்புதங்கள் நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும்.
ஆனால் இந்த நேரத்துலையும் பல சகோதர சகோதரிகள் வந்து பல துன்பங்களை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி நம்ம எல்லோரும் வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். இப்போ அடுத்த ஒரு ஒரே ஒரு நிமிடம் மட்டும் நம்ம இந்த பிரார்த்தனை பண்ணுறதுக்காக ஒதுக்குவோம். இந்த வீடியோவை நீங்கள் இது வரைக்கும் பொறுமையாக கேட்டிருந்தீங்கன்னா ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம சாய் குடும்பத்தில் இக்கட்டான நிலைமையில் இருக்கிற சாய் சகோதர சகோதரிகளுக்கு நம்மளோட சாய் உதவி செய்யணும், செய்வாருங்கிற நம்பிக்கையோடு நம்ம சாய்கிட்ட வந்து கோரிக்கையை வைப்போம். நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. தை மாதம் வந்து பிறக்க போகுது. பிறக்க இருக்கிற தை மாதம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையிலையும் சாய் நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்து அடுத்த ஒரு நிமிடம் இந்த பதிவு அமைதியாக இருக்கும். நீங்களும் இந்த பிரார்த்தனையில் கலந்துக்கோங்க. உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நானும் உங்களுக்காக, எனக்காக, நம்ம எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.